வணக்கம். சயின்ஸ். முட்டை சாதனத்தில் எதிரடி செல்கள் காணப்படுவதில்லை. மைய விலக்கு விசை செயல்படும் விசை மைய நோக்கு விசைக்கு எதிர் திசையில். ஒளியானது காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும் போது அதன் திசைவேகமானது அதிகரிக்கும். ஏனெனில் காற்று அடர்வு குறைவு ஊடகம். இரட்டை கருவுறுதலில் ஐந்து உட்கருக்கள் பங்கேற்கின்றன. அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருவாக சாதகமான தன்மை குறைந்த நேர்மின் சுமை, நேர்மின் அயனி சிறியது, சிறிய எதிர்மின் சுமை கொண்டது. திண்ம சோடியம் குளோரைடு மின்சாரத்தை கடத்தாது. சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீர் இழப்பை குறைக்கும் ஹார்மோன் வாசோபிரசின். முயல் ஒரு உண்மையான உடற்குழிவுடைய விலங்கு. நுரையீரல் புளூரா என்ற உறையால் சூழப்பட்டுள்ளது. பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது உயிர் எதிர்ப்பொருளை உற்பத்தியாக்கும் செல்கள் லிம்போசைட்டுகள். காளான் வளர்ப்பின் சரியான படிநிலைகள்: ஒன்று கலத்தல், காளான் வித்து, உறையிடுதல், பொருத்துதல், அறுவடை செய்தல். மீன்களுக்கு இரண்டு அறைகளுடைய இதயம் கொண்டது. இருவாழ்விகளுக்கு மூன்று அறைகளை கொண்ட இதயம் உடையது. முதலை நான்கு அறைகளுடைய இதயம் உடையது. ஆசிமம் சாங்கடம் என்று அந்த தாவரம் வந்து சளி குணப்படுத்தும். சின்கோனா அபிசினாலிஸ் என்பது மலேரியா குணப்படுத்தும். காரிகா பப்பையா என்பது டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தும். கேத்ராந்தல் ரோசியஸ் புற்றுநோயை குணப்படுத்தும். ஆக்கத்திசு என்பது தொடர்ந்து பகுப்படையும் தன்மை கொண்ட ஒத்த அளவுடைய முதிர்ச்சியடைந்த செல்களின் தொகுப்பாகும். ஆல்பா பீட்டா கதிர்கள் மட்டும் மின் காந்த புலங்களால் விலகல் அடையும். மும்மை இணைதிறன் கொண்ட தனிமம் அலுமினியம். மீன் இறைச்சி துர்நாற்றமடைத்தலில் நிகழும் வினை ஆக்சிஜனேற்றம். தையல் மிஷன் அதிர்வு இயக்கம். காப்பர் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தராது. உலர்ந்த எடை குறைவான மென்மையின் சிறிய மகரந்த தூள்களை கொண்ட மலர்களில் நடைபெறும் சேர்க்கை மகரந்த சேர்க்கை எனப்படும். பற்பசை காரத்தன்மையுடையது. சூலகத்தால் மகரந்தத்தால் கேமெட்டுகளை உருவாக்குகின்றன. பிடித்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.